இன்று கோவையில் பதிமூன்று மையங்களில் நீட் தேர்வு ஆறாயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி ஏழு பேர் தேர்வு எழுதவுள்ளனர். நாடு முழுவதும் எம்பிபிஎஸ், பிடிஎஸ் ஆகிய இளநிலை மருத்துவ படிப்புக்கான மாணவர் சேர்க்கை நீட் நுழைவுத் தேர்வின் அடிப்படையில் நடத்தப்படுகிறது. இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் கல்வியாண்டிற்கான ஆன்லைன் விண்ணப்ப பதிவு கடந்த பிப்ரவரி ஒன்பதாம் தேதி முதல் ஏப்ரல் பத்தாம் தேதி வரை நடைபெற்றது. அதன் தொடர்ச்சியாக நீட் நுழைவுத் தேர்வு இன்று ஞாயிற்றுக்கிழமை நடைபெறுகிறது. கோவையில் முன்னூற்று எழுபத்தி ஒரு அரசு பள்ளி மாணவ மாணவிகள் உட்பட ஆறாயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி ஏழு பேர் தேர்வு எழுதுகிறார்கள். kovai மாவட்டத்தில் இந்த தேர்வை எழுத பதிமூன்று மையங்கள் அமைக்கப்பட்டுள்ளன. அதன்படி பீளமேடு நேஷனல் மாடல் பள்ளி, சரவணம்பட்டி பப்ளிக் பள்ளி, புளியகுளம் ரோடு வித்யா நிகேதன் பள்ளி, புரூக்ஃபீல்ட் சிக்னல் கிகானிக் பள்ளி, சரவணம்பட்டி விவேகம் பள்ளி, காளப்பட்டி ரோடு சுகுணா பள்ளி, பட்டணம் எஸ் எஸ் வி எம் பள்ளி, கண்ணம்பாளையம் கே ஐ டி கலைஞர் கருணாநிதி தொழில்நுட்ப கல்லூரி, சூலூர் ரத்தினவேல் சுப்பிரமணியம் கல்லூரி, எஸ் எஸ் குளம் ஆதித்யா கல்லூரி, காளப்பட்டி ரோடு என்ஜிபி பள்ளி, பொள்ளாச்சி ஏஆர்பி பள்ளி உள்பட பதிமூன்று மையங்களில் நீட் தேர்வு நடைபெறுகின்றது. தமிழ், ஆங்கிலம், ஹிந்தி, மலையாளம், தெலுங்கு உட்பட பதிமூன்று மொழிகளில் நடைபெறும் இத்தேர்வில் இயற்பியல், வேதியியல், தாவரவியல், விலங்கியல் பாடங்களிலிருந்து தலா நூற்றி ஐம்பது மதிப்பெண்கள் வீதம் மொத்தம் எழுநூற்று இருபது மதிப்பெண்களுக்கு வினாக்கள் இடம்பெறுகின்றன. இன்று பிற்பகல் இரண்டு மணி முதல் மாலை ஐந்து இருபது மணி வரை மூன்று மணி இருபது நிமிடம் வரை தேர்வானது நடைபெறும். நீட் தேர்வு பிற்பகல் இரண்டு மணிக்கு தொடங்கும் என்றாலும் மாணவர்கள் மதியம் ஒன்று முப்பது மணிக்குள் தேர்வு மையங்களுக்குள் வருகை தர வேண்டும். கடைசி நேரம் பதட்டங்களை தவிர்க்க மாணவர்கள் முன்கூட்டியே வீடுகளிலிருந்து தேர்வு மையங்களுக்கு புறப்பட வேண்டும் என்று தேசிய தேர்வுகள் முகமை அறிவுறுத்தியுள்ளது. மேலும் நீட் தேர்வுக்காக வழங்கப்பட்டுள்ள ஹால் டிக்கெட் வழிகாட்டுதல்களை மாணவ மாணவிகள் கட்டாயம் பின்பற்ற வேண்டும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த தேர்வில் வழக்கம்போல் கடுமையான பரிசோதனைகள் கடைபிடிக்கப்படும். தேர்வர்கள் செல்போன் மற்றும் எலக்ட்ரானிக் பொருட்களை தேர்வு மையத்திற்கு எடுத்து வரக்கூடாது. அதேபோல் ஆடை கட்டுப்பாடுகளும் விதிக்கப்பட்டுள்ளது. அனைத்து தேர்வு மையங்களிலும் அடிப்படை வசதிகள் மற்றும் பாதுகாப்பு ஏற்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன.